Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பச்சை மிளகாய் வச்சு ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் தான் செய்ய போகிறோம். ஒரு சைடிஷ் ரெசிபியாக தான் இருக்கும். இட்லி, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். அது நல்லா வறுத்துட்டு ஒரு ஆறுறதுக்காக ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட்டில் பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது கூட ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வறுத்து வச்சுருக்கிறத நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கலாம். கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவை இந்த மாதிரி எண்ணெய்லாம் சேர்க்காம சும்மா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே பேனில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு அப்புறம் சீரகம் சேர்த்துட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க ஒரு கப் அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வறுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க நிலக்கடலை பவுடரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிலக்கடலை பவுடர் சேர்த்துக்கிட்டோம்னா சாப்பிடும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கோம். இது கூடவே தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, நல்லா கொதிச்சு வரும். இது கூட கொஞ்சமாக பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி எடுத்து அதை கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். புளி கரைச்சல் சேர்த்துக்கிட்டோம்னா புளி போட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ மல்லித்தழை தூவி சர்வ் பண்ணிடலாம். வா பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு. இன்றைக்கி நான் வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக தான் வச்சுருக்கேன் பாருங்கள். பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரல் போட்டு நம்ம அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி குழம்பு வைக்கும் போது சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். வா பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். பாய்.